உடல் நல குறைவுக்கு ரத்தினங்கள் அணியலாமா? ரத்தினங்கள் அணிந்தால் நாள்பட்ட நோய்கள் குணமாகுமா? நோய்களுக்கும் ஜாதகத்துக்கும் சம்மதம் இருக்கிறதா?
கண்டிப்பாக இருக்குங்க. நம்ம ஜாதகப்படி நமக்கு வர்ற வியாதிகளுக்கும் ஜாதகத்துக்கும் கண்டிப்பாக தொடர்பு இருக்குது. இப்போ இந்த ஜாதகத்தோட கணிப்புப்படி செவ்வாய் இரத்த சம்பந்தமான வியாதிகள், சூரியன் எலும்பு சம்பந்தமான வியாதிகள், புதன் நுரையீரல் சம்பந்தமான வியாதிகள், இப்படி குரு தசை சம்பந்தமான வியாதிகள், சனி நரம்பு சம்பந்தமான வியாதிகள், ராகு கேது கை கால் மூட்டு வலி. ஸோ இப்படி ஜாதகத்துக்கும் நம்ம உடம்புல வர வியாதிகளுக்கும் கண்டிப்பாக தொடர்பு இருக்குங்க. ஸோ அந்த வியாதிகள்லாம் வராமல் தடுக்கணும்னா நம்ம கேபிஜேக்கு போய் நம்மளுடைய ஜாதகத்தை காமிச்சு ஒரு அதிர்ஷ்ட ரத்தனத்தை தேர்ந்தெடுத்து கொடுப்பாங்க அவங்க. அதை நம்ம மோதிரத்தில் அணிஞ்சு போட்டுக்கிட்டோம்னு வச்சுங்களேன், நம்ம இந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடலாம், வியாதிகள் வராது. ஒரு அதிர்ஷ்ட ரத்தனத்தை போடும்போது வியாதிகள் மட்டும் இல்லை, மற்ற பிரச்சனைகள் கூட நம்மளை விட்டு கொஞ்சம் விலகியே நிற்கும். விலகி நிற்கும் இல்லை, விலகி போயிடும். ஸோ விஷயம் தெரிஞ்சு கேபிஜேயில் போய் தான் நம்ம இதை வாங்கணும். சும்மா யார்கிட்டோ போய் வாங்கி போட்டுக்கிட்டு எனக்கு சரியாக வரலையே சார் நீங்கள் சொன்னீங்களேலாம் கேட்கக்கூடாது. ஏன்னா அவங்க அதை ஆராய்ச்சி பண்ணி சரியான முறையில் உங்களுக்கு நம்ம தேர்ந்தெடுத்து கொடுப்பாங்க. அதை நீங்கள் போட்டுக்கணும். அப்போ தான் உங்களோட பிரச்சனைகள் தீரும், உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டமே வரும்.
கேபிஜே ரத்தினங்கள்.
Sri K P J Gems.
B B C Manor number பதினொன்று, துரைசாமி சாலை, துரைசாமி பாலம் அருகில், T Nagar, Chennai. Phone
Double seven six zero seven double eight six zero seven.